அனைவருக்கும் அன்பு வணக்கம். OPS-NPS-UPS-CPS, இப்போ வந்திருக்க TAPS, எல்லாத்துக்கும் நடுவில் EPS வேறு. இது வந்து ஏகப்பட்ட குழப்பத்தை உண்டாயிருக்கு நண்பர்களே. நிறைய பேர் கேட்டாங்க, சார் அது நல்லது இல்லை இது கெட்டது அப்படின்றாங்க. அண்டு இப்போ பார்த்தீங்களா மாபெரும் வெற்றி அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க, இல்லை பயங்கரமாக அல்வா குத்துக்கிறாங்க, உங்ககிட்டேருந்தே பணத்தை எடுத்து அதில் கொஞ்சோண்டு மட்டும் கொடுத்துட்டு உங்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது உண்மை, எது நல்லது, எது கெட்டது அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. உண்மைன்னு பார்க்க போனால் எல்லாத்துலேயுமே வந்து ஆஃப் ட்ரூத், அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத பொறுத்தது தான். முதல்ல இந்த டிஏபிஎஸ்க்கு எதிர்கட்சிகள் சொல்கின்ற குற்றச்சாட்டு பாருங்க, உங்ககிட்டேருந்து 10% சம்பளத்தை பிடிக்கிறாங்க. ஆனால் இந்த அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணது அந்த OPS, old pension scheme வேணும் அப்படின்னு, அதில் வந்து அந்த டிடக்ஷனே கிடையாது. அப்படியே உங்களுக்கு பென்ஷனை கவர்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. ஆனால் இங்கே 10% உங்ககிட்டேருந்து பிடிச்சி அதுக்கு கவர்மெண்ட் மேட்சிங் கான்ட்ரிபியூஷன் அதை வந்து ரிட்டையர் ஆகும்போது கொடுக்க போகிறாங்க. இதுக்கு பேர் அல்வா இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அண்டு அரசு தரப்பில் ஆர் திமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மினிமம் அஷ்யூர்டு பென்ஷன், அதாவது நார்மலாக பழைய ஸ்கீமில் 50% என்ன சேலரி வாங்குறீங்களோ அதில் பாதி பென்ஷனாக வரும், அந்த கேரண்டியை நாங்கள் கொடுக்குறோம், இதை விட வேற என்ன வேணும், இதுதான் வந்து மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதனுடைய டீட்டெயில்ஸ்க்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி சின்ன சஜஷன். சார், அரசு ஊழியர்களுக்கெல்லாம் அந்த பென்ஷன் இருக்குது, எங்களை மாதிரி வந்து தனியாரில் வேலை செய்கிற எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, எங்களுடைய அந்த ஃப்யூச்சர், வயசான காலத்தில் பாதுகாப்பு, இதை பற்றிலாம் யாருமே யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னா பாருங்க, மற்றவங்க யோசிக்கணும்லாம் வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் இன்னைக்கு யோசித்து ஒரு முடிவு எடுங்க. நீங்கள் என்ன சம்பளம் வாங்குறீங்களோ அதில் 10%, 20,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் 2,000 ரூபா இதை வந்து நீங்கள் ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டு வச்சுருங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு, SIP அப்படின்னா பல பேருக்கு பயமாக இருக்கும், அது என்ன ஆகுமோ அப்படின்னு. அதனால் சேஃபாக வேணும்னு சொன்னால் நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டுருங்க. நீங்கள் வந்து ஒரு 25 வயசில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த என்ன சம்பளம் மாதம் வாங்குறதுல 10% நீங்கள் அப்படியே ஆர்டியில் அதை எடுக்காமல் போட்டுக்கினே வரணும். எந்த வயசில் நீங்கள் ரிட்டையர் ஆகுறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் போட்டுட்டு வாங்க. ரிட்டையர் ஆன பிறகு ஆஹா நம்ம கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்லை, நமக்கு இனிமேல் பென்ஷன் கிடையாது அப்படின்னும் போது அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணி அதை எஃப்டியில் போடுங்க. அதில் வர வருமானம் அது போதும் உங்களுக்கு பென்ஷனுக்கு. ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிறேன். 22 வயசில் ஒருத்தர் வந்து டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு சேர்றாருன்னு வச்சுப்போம். 60 வயசில் அவர் ரிட்டையர் ஆகிறார். சிம்பிள் கால்குலேஷனுக்காக நான் இது போட்டது. ஆரம்பத்தில் 20,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அவருக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் 3% இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அவருக்கு வந்து ப்ரமோஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா அப்போ தான் நமக்கு சுலபமாக கணக்கு போட வரும், அதுக்காக. ஸோ இந்த 22 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் அவர் வந்து வாங்குற சம்பளத்தில் 10% அப்படியே எந்த இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்டியில் போட்டு வந்தாருன்னு சொன்னால் அவர் 60 வயசுல ரிட்டையர் ஆகும் பொழுது அவருடைய சம்பளம் வந்து 59,000 சில்லற, ரவுண்டாக 60,000 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த மாதம் மாதம் 10% ஆர்டியில் போட்டு வந்தார் இல்லையா, அந்த அமௌண்ட்டு ஒரு 7.5% வட்டி கொடுக்குறாங்க பேங்க்கில் அப்படின்னு வச்சிங்கன்னா கூட 75 லட்சம் ரூபாய்க்கு வந்து நிற்குதுங்க. சார், இந்த 38 வருஷத்துல 75 லட்சம் என்ன அப்படின்னு கேட்கலாம். இந்த பாருங்க, நான் அந்த ப்ரமோஷன்லாம் எதுவும் இல்லை அப்படின்ற போட்ட கால்குலேஷன். அப்போது 60,000 ரூபா உங்களுடைய சம்பளம்னும் போது 30,000 ரூபா பென்ஷன் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இப்போ அந்த 75 லட்சத்தில் 25 லட்சத்தை லம்சமாக எடுத்துக்கங்க, மீதி 50 லட்சம் இருக்கு இல்லையா, இந்த 50 லட்சத்தை நீங்கள் இப்போ சீனியர் சிட்டிசன் ஆயிருவீங்க. 8% வட்டி அப்படின்னு போட்டால் கூட ஒரு வருஷத்துக்கு 4 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து வட்டி வரும். 4 லட்ச ரூபா அப்படின்னும் போது மாதத்துக்கு என்ன ஒரு 33,000 வருமா? ஆமாம், 33,000 வருது. ஸோ என்ன பென்ஷனோ அதை விட அதிகமாகவே உங்களுக்கு வருகின்றது. அதனால் எனக்கு பென்ஷன் இல்லையே அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். சரி, இப்போ இதே கால்குலேஷனை இந்த TAPS அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுக்கு அப்ளை பண்ணுங்க. நான் சொன்ன கணக்கு நீங்கள் மட்டுமே 10% போடுற பட்சத்தில், இதில் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் வேற இருக்குது. அந்த யூபிஎஸ் ஆகட்டும் இல்லை வந்து TAPS ஆகட்டும், அவங்களும் வந்து ஒரு 10% மினிமம் போடுறாங்கன்னு கூட வச்சுப்போம். அப்போது நான் சொன்ன அந்த 75 லட்சம் கார்பஸ் அப்படின்றது 1.5 கோடி ஆகும். 50 லட்சத்தை அப்படியே லம்சமாக கொடுத்துட்டு 1 கோடியை நீங்கள் எஃப்டியில் போட்டாலுமே இன்ட்ரெஸ்ட் சீனியர் சிட்டிசன் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட ஒரு 8 லட்ச ரூபா வருஷத்துக்கு வரும். 8 லட்ச ரூபா அப்படின்னா 60 சில்லாயிரம் ரூபா, 60,000 சில்லறை. அதுதான் உங்களுக்கு பென்ஷனாக வரப்போகின்றது. இப்போ அந்த எதிர்கட்சியில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, அந்த எஃப்டியில் போடுறாங்க இல்லையா, அந்த பணம் எம்ப்ளாயி ஆர் ஒரு குடும்பத்துக்கு வந்து சேருமா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. சரி, அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். இப்போது இந்த விஷயத்துக்கு வரும் old pension scheme. இதுக்கும் அதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம், அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் அந்த 10% அப்படின்றத வந்து டிடெக்ட் பண்ண மாட்டாங்க. முழு பென்ஷனுமே கவர்மெண்ட் தான் கொடுத்து வந்தது. பட் 2004 இதை மாற்றிட்டு நியூ பென்ஷன் ஸ்கீம்னு கொண்டு வந்தாங்க. காரணம் என்னென்னா, இது ஒரு பெரிய ஃபினான்ஷியல் பேர்டன். இது ஒரு 60 வயசில் 58 வயசில் ஒரு சில மாநிலங்களில் ரிட்டையர் ஆகிறார் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நம்ம ஹெல்த் ஸ்டாண்டர்ட்லாம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிருக்குதுங்க. அதனால் 80 85 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயமா இருக்குது. அண்டு ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணதை விட பென்ஷன் வாங்குறது அதிகமாக இருக்காங்க. அது மாதிரி சில பேரை நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு சில நிறுவனங்களில் ஆறு மாநிலங்களில் சர்விங் எம்ப்ளாயீஸை விட ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸ் அதிகமாக இருக்காங்க. சர்விங் எம்ப்ளாயீஸ்னால தான் ப்ரொடக்டிவிட்டி. இப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் எடுத்துங்கன்னா அதில் வேலை செய்கிற டிரைவரு, கண்டக்டரு, அதுக்கப்புறம் மெக்கானிக்கு, அந்த ஆஃபீஸில் இருக்கவங்க, இவங்க மூலமாக தான் அந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இயங்குகிறது எந்த மாநிலமாக இருந்தாலும். ஆனால் ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் வந்து லேட்டஸ்டே ஒரு 10,000 பேர் வேலை செய்கிறாங்க. ஆனால் 15,000 பேர் ஆர் 12,000 பேர் ரிட்டையர்ட் ஆகிட்டு பென்ஷன் வாங்குறவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அப்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன்னு ஒன்று இருக்கத்தானே செய்யுது. ஸோ இதுக்காகத்தான் அந்த new pension scheme அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. சரி, இப்போ அதை சில பேர் வந்து பயங்கரமாக உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க இது கவர்மெண்ட் சர்வெண்ட் கொடுக்குற பென்ஷனை வந்து நீங்கள் வந்து பேர்டன்லாம் சொல்கிறீங்க, எப்போலேருந்து இது உங்களுக்கு சுமையாச்சு? அதாவது அவாள் மட்டுமே அந்த அரசு வேலைகள்லாம் போயிருந்தப்போ உங்களுக்கு அது சுமையாக தெரியல. இன்னைக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் இவங்கெல்லாம் வந்து வேலைக்கு வராங்க அப்படின்னும் போது உங்களுக்கு சுமையா தெரியுதா அப்படின்னு ரொம்ப ரெட்டாரிக்கலாக பேசியிருக்காங்க. ஒன்லி ரெட்டாரிக், அதில் ஃபேக்டே கிடையாது. நாங்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடியே கம்யூனல் ஜீவோ போட்டுட்டோம், திராவிட பாணி அது நீதி கட்சி காலத்திலேயே அப்படின்னு சொல்லின்னுக்கிறாங்க. அண்ட் தமிழகத்தில் இடஒதுக்கீடு அமலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? மண்டல் கமிஷன் அறிக்கை அமல்படுத்திய எத்தனை வருஷம் ஆகுது? அப்போ அன்னைக்கெல்லாம் யாரும் இதை பேர்டன்னு சொல்லலை. 2004க்கு பிறகுதான் இது வந்து பேர்டன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எல்லாரும் வேலைக்கு வராங்க, அதனால தான் இவங்க சுமைன்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பழி போடுவது அப்படின்றது பைத்தியக்காரத்தனம், முட்டாள்தனம். ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க சமூக ஊடகங்கள்ல. சரி, அதை விட்டு தள்ளுங்க. சரி, இப்படி யோசிச்சு பாருங்க, பார்த்தீங்களா, ஒரே ஒரு சமுதாயம் மட்டும் வேலைக்கு போயிட்டு இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் போறதுனால தான் இவங்க பிரச்சனைன்னு சொல்றாங்க அப்படின்னா, 2004 ஆரம்பத்தில் பாஜக ஆட்சி இருந்தது. ஆனால் 2004 மேக்கு அப்புறம் 2014 வரைக்கும் யூபிஏ தான் ஆட்சியில் இருந்தது. திமுகவும் அங்கே வந்து மந்திரி சபையில் இருந்தாங்க. அப்போவே ஏன் வந்து இது சரிப்பட்டு வராதுப்பா, அதனால ஓபிஎஸ்ஏ கொண்டு வாங்கன்னு ஏன் மாற்றலை? ஹார்ட்லி ஒரு சில மாதங்கள் தானே ஆய்ந்தது. அதனால் ஸ்கிராப் பண்ணிட்டு நாங்கள் ஓபிஎஸ்க்கு வரோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இன்னைக்கு புள்ளி கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் இருக்கின்ற பல மாநிலங்கள்லையும் இந்த ஓபிஎஸ் ஒழிச்சிக்கிட்டு புதுசுக்கு மாறிட்டாங்க அவங்க. இவ்வளோ ஏங்க இவங்க தேர்தல் வாக்குறுதியில் ஓபிஎஸ்ஐ கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல திமுகல, அப்போ ஆட்சிக்கு வந்தவொடனே அதை கொண்டு வர வேண்டியது தானே. தேர்தல் வர வரைக்கும் இழுத்து கடைசி நேரத்தில், தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கின்ற நேரத்தில் இப்போ மட்டும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அந்த உருட்டு அப்படின்றது வெறும் உருட்டு மட்டும்தான், அதில் உண்மை இல்லை அப்படின்றது புரியுதா? ரைட். இந்த டிஏபிஎஸ் கரெக்டா, என்பிஎஸ் கரெக்டா, யூபிஎஸ் கரெக்டா அப்படின்னா, இந்த என்பிஎஸ் வந்தப்பவே வந்து சில ரெப்ரசன்டேஷன்ஸும் நான் வந்து சென்ட்ரலுக்கு அனுப்பிச்சிருக்கேன். பட் அதை யாரும் கேட்டதா தெரியலங்க. அதாவது நீங்கள் இவ்வளோலாம் போட்டு குழப்படி பண்ணாதீங்க, இதில் இந்த ஸ்கீமு அந்த ஸ்கீமு, இதில் இவ்வளோ போடுவாங்க, அந்த பென்ஷன் ஃபண்டு, இதில் வந்து ஈக்விட்டி, இந்த குழப்பமே வேணாம். இந்த பென்ஷன் ஃபண்டுன்ற ஒரு கணக்கே வேணாம். சொன்ன மாதிரி சிம்பிளாக ஆர்டியில் போடுங்க. எம்ப்ளாய்கிட்டேருந்து இத்தனை பர்சன்ட் பிடிக்கிறீங்களா, ரைட்டு. அதுக்கு மேட்சிங்காக கவர்மெண்ட் ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குதா, கரெக்டு. ரெண்டுத்தையும் எம்ப்ளாயி பேர்லேயே ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அவர் ரிட்டையர் ஆறாரா இல்லை என்னைக்கு வந்து சர்வீஸில் இருக்கும்போது ஒரு வேளை காலமானாரோ அன்னைக்கு மட்டும் தான் அதை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஆர்டியில் போட்டுவாங்க. எங்கேயோ போய் நிற்கும் பணம். மேபி லேட்டாக வேலைக்கு சேர்ந்தவங்க, அதாவது சில கம்பேஷனேட் கவுண்டில் சில பேர் வேலைக்கு வருவாங்க, அவங்களுக்கு ஒன்றா சர்வீஸ் கம்மியாக இருக்குமே தவிர ஒரு 25 வயசு அப்படி வேலைக்கு சேர்றவங்க 60 வயசில் ரிட்டையர் ஆகும்போது நான் அந்த சொன்ன கணக்கு வந்து 20,000 நோ ப்ரமோஷன் அப்படின்ற கணக்கு. வேற உங்களுக்கு சர்வீஸில் இப்போல்லாம் வந்து அந்த 10 வருடத்துக்கு ஒரு ப்ரமோஷன் அப்படின்றத கம்பல்சரியாக கொடுத்துட்றாங்க. ப்ரமோஷன் இல்லாட்டாலும் அதுக்கான அந்த பே அப்கிரேடுன்னு கொடுத்துட்றாங்க. ஸோ அப்போ உங்களுடைய அந்த அக்குமுலேட்டட் ஆர்டி சேவிங்ஸ்ன்றது எங்கேயோ போய் நிற்கும். கவர்மெண்ட்டுக்கு பேர்டனே கிடையாது. சொல்லப்போனால் இதை ப்ராப்பராக இவங்க பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் சைட் கான்ட்ரிபியூஷனை கூட பின்னாடி வித்ட்ரா பண்ணிக்கலாம். வேணாங்க, நீங்கள் இதை 10% போதும், இதை வச்சே நான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் தேவையில்லாமல் இதுக்கு ஒரு 4-5 பென்ஷன் ஃபண்டை போட்டு அதுலேருந்து நீங்கள் இவ்வளோ தான் வித்ட்ரா பண்ணலாம், அதில் இவ்வளோ வரலாம் இவ்வளோ வரலாம், அஷூரன்ஸ் கிடையாது, இப்படியெல்லாம் போட்டு குழப்பி இதனால தான் எம்ப்ளாயீஸ் வந்து மண்டை காஞ்சி போயிட்டாங்க. ஐயையே எங்களுக்கு ஓபிஎஸ்ஏ கொண்டு வாங்க அப்படின்னாங்க. இதில் இன்னொரு அன்ஃபார்ச்சுனேட் திங் என்னன்னா, இதே மாதிரி தான் மத்திய அரசாங்கத்திலையும் வந்து அந்த என்பிஎஸ்க்கு பதிலாக யூபிஎஸ் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுலேயும் இதே மாதிரி அந்த மினிமம் அஷ்யூர்டு பென்ஷன் 50% அப்படின்ற கான்செப்ட் இருக்குது. ஆனால் பாருங்க, அது வந்ததும் தெரியல போனதும் தெரியல. யாரும் வந்து வெற்றி வெற்றி அப்படின்னு எம்ஜிஆர் படத்தில் ஃபர்ஸ்ட் சீன் வரா மாதிரிலாம் குதிக்கலை. அவங்க பாட்டு கொண்டு வந்தாங்க, போராட்டமும் எதுவும் நடக்கலை, வரி கோரிக்கைகள் மட்டும் வச்சுருந்தாங்க. இவங்களா அதை கொடுத்தாங்க, வந்தது தெரியல போனது தெரியல, யாரும் அதுக்கு வந்து கிளைம் பண்ணிக்கவும் இல்லை. ஆனால் இன்னைக்கு திமுக கிட்டத்தட்ட அந்த யூபிஎஸ்ல மத்திய அரசாங்கம் என்ன கொண்டு வந்துக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்க டிஏபிஎஸ்ன்னு கொண்டு வந்திருக்காங்க, மோரார்லெஸ். ஆனால் மாபெரும் வெற்றி அப்படின்னு சங்கநாதம் ஊதுகின்றனர். இந்த பாஜக என்னைக்கு தான் கத்துக்க போறாங்க அரசியல் பண்றது எப்படின்னு? இவங்களெல்லாம் சொல்லி இது திருந்துற மாதிரி நமக்கு தெரியல. சரி, அப்ப 10% பிடிக்கிறாங்க அப்படின்றீங்க, அடுத்தது மத்திய அரசாங்கத்துடைய பென்ஷன் மாதிரி இதுவும் இருக்குன்றீங்க, அப்ப இது ஓபிஎஸ்ஐ விட வந்து ஒரு படி குறைந்ததுன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. அதாவது இந்த ஓபிஎஸ் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் it's a financial burden, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பாருங்க, அந்த பணத்தை யாருங்க கட்ட போகிறோம்? நாம தானங்க வந்து வரியாக கட்ட போகிறோம். இதில் நமது மாபெரும் பொருளாதார மேதை முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ப. சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காரு, இதில் வந்து அந்த நிதிச்சுமை அதிகரிக்கும், அதுக்கு வந்து வரி வருவாயை பெருக்க வேண்டும், சிக்கனமாக இருக்க வேண்டும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு. எங்க சிக்கனமாக இருக்கிறது? இப்போ 3000 ரூபா கொடுத்துருக்கோம் பொங்கலுக்கு, இதில் குறைக்க முடியுமா? இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுக்குறோம், அதில் வந்து யாரையாவது நீக்க முடியுமா? புதுசு புதுசாக வந்து சேருவாங்களே தவிர யாரையும் நீக்க முடியாது. அண்டு விலையில்லா பயணச்சீட்டு, பேருந்து பயணம், அதெல்லாம் யாராவது குறைக்க முடியுமா? எங்கே சிக்கனமாக இருக்க முடியும்? ஒரே ஒரு சிக்கனம் என்ன? நம்பர் ஆஃப் அரசு ஊழியர்களை குறைச்சிருங்க, எல்லாத்தையும் கான்ட்ராக்டில் விட்டுருங்க. இப்படித்தான் போனோம் சிக்கனம் அப்படின்னா. ஆனால் கான்ட்ராக்டில் போனாலும் அப்படி ஒன்றும் சிக்கனம் வரா மாதிரி தெரியல. சரி, அது இருந்துட்டு போட்டோம். அடுத்தது வரி வருவாய் பெருக்க வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்? <laughs> இதெல்லாம் சொல்லி தரணுமா? அந்த சொத்து வரியை ஏற்றலாம், அதுக்கப்புறமா அந்த பால் விலை அதை ஏற்றலாம், அதுக்கப்புறம் கரண்ட் சார்ஜ் அதை விட்டுட்டோமே அதை ஏற்றலாம், ஏற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்றிய அரசாங்கத்து தலையில் பழிய போட்டுடலாம்.
ஸோ விலை ஏற்றினா அதுக்கு ஒன்றிய அரசாங்கம் சிக்கனமா அப்படின்னா ரோடு போடுறதை நிறுத்தணும், அவ்வளோதான். கேட்டால் என்னங்க பண்ணுறது, நிதி சுமைன்னு சொல்லணும். இப்படி தான் பண்ணணும் போல இருக்கு அண்ணன் சொல்லியிருக்க ஆலோசனையை பார்த்தா. நான் வந்து இதை முழுசாக ஒத்துக்கிறேன். It's a burden, heavy burden on the governments. Tamil Nadu அரசு மட்டும் இல்லை, எல்லா மாநில அரசாங்கங்கள், மத்திய அரசாங்கம். அப்போது இந்த கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் இப்படி தான் சொல்லணும். அது என்ன பேர் வச்சாலுமே எம்ப்ளாயி தரப்புலேருந்து 10% பிடிக்கப்படுகின்றது. அதை வந்து அவங்க பின்னாடி கொடுக்குறாங்க. மறுபடியும் மறுபடியும் என்னுடைய ரிக்வஸ்ட் இதுதான், இதான் காம்ப்ளிகேட் பண்ணவே பண்ணாதீங்க, டிரான்ஸ்பேரண்ட்டாக வைங்க. 10% அக்கௌண்ட்டில் போடுங்க. எவ்ரி மந்த் அவங்க சேலரி ஸ்லிப் கொடுக்கும்போது அப்பா உன் பணம் இவ்வளோ சேர்ந்துக்குது அப்படின்றத அவங்க கண்ணில் காமிங்க. அதுலேருந்து எடுக்கிறதுக்கு எந்த காலத்துலையும் அவ்வளவு பண்ணாதீங்க. ஏன்னா எடுக்கலாம்னு தெரிஞ்சால் நம்ம கையை வச்சுக்கினே இருப்போம். அப்புறம் பின்னாடி பென்ஷனில் அடி வாங்குவோம், வயசான காலத்தில் கஷ்டப்படுவாங்க. சர்வீஸில் இருக்கும் போதாவது யாராவது கடன் கொடுப்பாங்க, இல்லை வெளில போய் லோன் வாங்கலாம். ரிட்டையர் ஆன பிறகு அதெல்லாம் வாங்க முடியாது. அதனால் அதை எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுங்க. ரிட்டையர் ஆகும்போது அந்த ஆர்டியில் வந்த பணத்தை அப்படியே ரிலீஸ் பண்ணு. பா உன் பணம் இவ்வளோ இருக்குது பென்ஷனுக்கு, நீ வந்து 50,000 ரூபா சம்பளம் வாங்குறியா, 25,000 ரூபா பென்ஷன்னா இவ்வளோ பணத்தை நீ எஃப்டியில் போட்டானோ அது போட்டே ஆகணும், அதை தொட முடியாது, மீதி பணத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இது மத்திய அரசாங்கமும் செய்யலை, மாநில அரசாங்கங்களும் செய்யும் அப்படின்னு எனக்கு தோணலை. அதனால் இதில் ஒன்றுமே குழம்பவே வேண்டாம். இந்த அரசாங்கத்துக்கான அந்த ஃபினான்ஷியல் பேர்டன் அப்படின்றத நாம தான் முதுகில் தாங்க போகிறோம், வேற யாரும் கிடையாது. ஸோ அதை குறைக்கிறதுல இந்த அது என்பிஎஸ் ஆகட்டும், இல்லை வந்து யூபிஎஸ்ஓ, இல்லை இப்போ புதுசாக வந்திருக்க டிஏபிஎஸ்ஓ, ஏதாவது ஒரு ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்னா தாராளமாக அதை வரவேற்கலாம். ஏன்னா கடைசி வரைக்கும் வேலை செய்யாமையே நமக்கு பென்ஷன் அப்படின்னு கொடுக்கும்போது தனியாரில் இருக்கவங்களுக்குலாம் அது கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை பேர், எத்தனை கோடிக்கணக்கான பேர் இந்த வசதியெல்லாம் இல்லாமல் இருக்காங்க. அதனால் 10% பிடிச்சிட்டு கொடுக்கறதுல தப்பே கிடையாது. ஆனால் அந்த மாதிரி பிடிக்கிறத ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுங்க, டிரான்ஸ்பேரண்ட்டாக பண்ணுங்க. அப்படி பண்ணால் குழப்பமே இருக்காது. இதுதான் என்னுடைய ரிக்வஸ்ட். அதே சமயத்தில் எனக்கெல்லாம் பென்ஷனே இல்லை சார், ஏதோ ஒரு இதில் வேலை செய்கிறவன் அப்படின்றவங்களும் இந்த 10% ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கும் பென்ஷன் வரும், அதிகமாகவே வரும் நண்பர்களே. என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துடைய நிதிச்சுமை குறைகின்றது அப்படின்னா சந்தோஷமாக அதை வரவேற்க வேண்டும். நீங்கள் பிடிச்சி கொடுக்குறீங்களா, பிடிக்காம கொடுக்குறீங்களா, வாடவர், இது வந்து 4 பேருக்கு நல்லது அப்படின்னா எதுவுமே தப்பு இல்லை. ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்க கோடிக்கணக்கான மக்களுக்கு அந்த நிதிச்சுமை குறையும் அப்படின்னு சொன்னால் இந்த டிஏபிஎஸ்ஸாக இருக்கட்டும், யூபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சரிதான். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.